அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம். பொதுவாக திருமணம் அப்படின்னா ஏழாம் பாவகம், ஏழாம் பாவக அதிபதி காரகன் சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சரியான பருவத்தில் திருமணம் நடக்கும் என்பது ஜோதிட விதி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் ஒரு 8 டிகிரிக்குள் இணைந்து விட்டால் குரு தர வேண்டிய புத்திர பாக்கியத்தை சுக்கிரன் தடுப்பார். அதே போல் சுக்கிரன் தர வேண்டிய தாம்பத்திய சுகத்தை, தாம்பத்திய வாழ்க்கையை குரு கெடுப்பார். குரு என்பது 8 டிகிரிக்குள் இணைவதோ அல்லது சம சப்தமாக பார்ப்பதோ கூடாது. அடுத்து இந்த மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் செவ்வாய் எங்கே இருந்தாலும் அந்த இடத்தை கெடுக்கும். அது எங்கே பார்க்குதோ பார்க்குற இடத்தையும் கெடுக்கும். அந்த செவ்வாயோட எந்த கிரகம் இணைகிறதோ அந்த கிரகத்தையும் கெடுக்கும். இப்போது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெண் ஜாதகம். 2/3/1993 2:36 PM திருப்பூரில் பிறந்த பொண்ணு. இப்போ வயசு பார்த்தீங்கன்னா வயசு 33. இன்னும் திருமணம் நடைபெறவில்லை. 25 வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பொண்ணே செட் ஆக மாட்டேங்குது. அதுக்கு ஜாதக ரீதியாக ஒரு ஆய்வு பண்ணி பாருங்கள். லக்கணம் வந்து மிதுன லக்கணம். லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டை 6ஆம் அதிபதியான செவ்வாய் 7ஆம் பார்வையை பார்க்குது. இப்போ 7ஆம் இடம் முழுமையாக வலிமை இழந்து விட்டது. இந்த 7ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிற குரு பகவான் கன்னியில் போய் உட்காந்து கடும் பகை. கன்னியில் குரு எப்பவுமே பகை பெறுவார். அந்த குருவுக்கு சுக்கிரனின் பார்வை பாருங்கள். குரு 19 டிகிரி, சுக்கிர 24 டிகிரி. 5 டிகிரிக்குள்ளே சுக்கிரனும் குருவும் சமசப்தமாக பார்த்துக்குது. இப்படி பார்த்ததுனா தான் அந்த மிதுன லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதியான குரு தர வேண்டிய திருமண பாக்கியத்தை, குழந்தை பாக்கியத்தை அந்த சுக்கிரன் பார்த்து கெடுக்குது. இப்போ 7ஆம் பாவகம் அடிவிட்டு போச்சுங்களா? 7ஆம் பாவக அதிபதி குரு பகையாகி சுக்கிரனுடைய நேரடி பார்வையில் குரு வலிமை இழந்துருச்சுங்களா? அடுத்து காரகனான சுக்கிரன் பாருங்க, லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டில் உச்சமாக இருந்தாலுமே அந்த சுக்கிரன் தரும் தாம்பத்திய சுகத்தை இந்த குரு பார்த்து கெடுப்பார். அது ஒரு பிரச்சனையாகி போச்சுங்களா சுக்கிரனுக்கு. அந்த சுக்கிரனை சனி வேறு 3ஆம் பார்வையை பார்க்குது. சனி 29 டிகிரி, சுக்கிரன் 24 டிகிரி. அதுவும் பாதிச்சுட்டு பார்த்தீங்களா, சுக்கிரன் அங்கே உச்சமாக இருந்தாலுமே சுக்கிரன் அங்கே அவுட்டு. மறுபடியும் பாருங்கள், 8ல் சனி. இந்த 8ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிற சனி தன்னுடைய 7ஆம் பார்வையோட 2ஆம் வீட்டை பார்க்கும், குடும்ப வீட்டை பார்க்கும். அப்போ குடும்பம் அமைவதில் தாமதம். தவிர பார்த்தீங்கன்னா புத்திர தோஷம். லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டை சனி 10ஆம் பார்வையை பார்க்குது. 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 5க்கு 6ல் மறையுது, பாவத் பாவக விதிப்படி. இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் எப்படி சரியான பருவத்தில் கல்யாணம் நடக்கும்? 33 வயசு ஆகிடுது, இன்னும் திருமணம் நடக்கலைன்னா பெற்றோர்கள் படும் அவஸ்தை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இப்போ குருதசையில் சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிரன் திருமணத்தை தருவாரான்னு பார்த்தா கண்டிப்பாக தரமாட்டார். ஏன்னா அந்த சுக்கிரனுக்கு அந்த குரு பார்வை விழக்கூடாது, தவிர சனியோட 3ஆம் பார்வை சுக்கிரன் திருமணம் பண்ணி வைக்காது. நெக்ஸ்ட்டு சூரியன் புத்தி, குருதசையில் சூரியன் புத்தி. சூரியன் தான் திருமணத்தை பண்ணி வைக்குமா? அதுவும் பண்ணி வைக்காது. ஏன்னா தசாநாதனான குருவுக்கு சூரிய 6ல், தசாநாதனம் புத்திநாதனம் ஒன்றுக்கு ஒன்று சஷ்டாசகம். அதனால் குருதசையில் சூரிய புத்தியுமே கல்யாணத்தை பண்ணி வைக்கிற மாதிரி தெரியல. பாருங்கள், சூரியனுக்கு வீடு கொடுத்த சனி லக்கணத்துக்கு 8ல். சாரத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். சூரியன் நின்றுட்டு இருக்கிறது வந்து சதய நட்சத்திரத்தில், சாரம் கொடுத்தவன் 6ல் மறைவு. அதுக்கப்புறம் சூரிய குருதசையில் சூரிய புத்தி முடிஞ்சு சந்திர புத்தி வரும்போது கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். குருதசையில் சூரியன் எப்போ முடியுதுங்கன்னா 26/9/2027 தான் முடியுது. அப்போ 2028 தான் அந்த பொண்ணுக்கு திருமணம். 2026 பூரா முடிஞ்சு 2027 பூரா முடிஞ்சு 2028 தான் நடக்கும். இன்னும் 2 வருஷம். அப்போ வயசு இப்போ 33னா 35 வயசில் தான் இந்த பொண்ணுக்கு குரு தசையில் சந்திர புத்தியில் திருமணம் நடக்கும். சந்திரா எப்படி திருமணத்தை பண்ணி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பாதிபதி லக்கணத்துக்கு 12ல் மறைஞ்சு உச்சம், தவிர ரிஷபம் அப்படிங்கிற சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குது. பொதுவாகவே சுக்கிரனோட வீட்டில் இருக்கும் கிரகங்கள் திருமணத்தை செய்து வைக்குங்கிறது ஒரு விதி. லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியான குருவின் பார்வை சந்திரனுக்கு 9ஆம் பார்வையாக. அப்போது 35 வயதில் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். அதற்கு முன்னாடியே திருமணம் ஆகியிருந்தாலும் பிரச்சனை ஆகிருக்கு. இந்த மாதிரி ஜாதகத்துக்கெல்லாம் லேட் மேரேஜ் ஆகிறது நல்லது.
நன்றி, வணக்கம். ஜோதிட ஆலோசனை தேவைப்படுவோர் 7826995544 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.